கோவையில் நடைபெற்ற அகில இந்திய realestate கூட்டமைப்பின் கோவை மண்டல பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய செயலாளர் டாக்டர்.ஆ.ஹென்றி கலந்து கொண்டு realestate துறை சார்ந்த பல்வேறு சவால்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். அகில இந்திய realestate கூட்டமைப்பின் கோவை மண்டல பொறுப்பாளர்கள் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. ஃபேரா கூட்டமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தை தேசிய செயலாளர் செந்தில்குமார் ஒருங்கிணைத்தார். தேசிய செயற்குழு தலைவர் வினோத் சிங் ரத்தோர் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் இக்கூட்டத்தில் ஃபேரா கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி கலந்து கொண்டு realestate துறையில் தற்போது சந்தித்து வரும் சவால்கள் குறித்து மண்டல பொறுப்பாளர்களிடையே ஆலோசனை நடத்தினார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
தற்பொழுது தமிழ்நாடு பத்திரப்பதிவு துறையில் அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு குறித்து பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் ஒரு வரைவினை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். இந்த பதிவுத்துறையினுடைய வரைவு பன்மடங்கு நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பொதுமக்கள் வசிக்கின்ற தெருவின் பெயரோ அல்லது அவர்கள் வாங்கி வைத்திருக்கிற நிலங்களுக்கான புல எண், சர்வே எண் அடிப்படையிலோ இந்த வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு பதிவேற்றம் செய்யப்படவில்லை. பொதுவாக இந்த இணையதளம் சம்பந்தமாகவும் ஆன்லைன் சம்பந்தமாகவும் நகர்ப்புறங்களில் வசிக்கின்ற படித்த பெருமக்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட படித்த பெருமக்களே அந்த நிலங்களினுடைய வகைப்பாட்டின் அடிப்படையில் residential class 1, residential class 2, குடியிருப்பு பகுதி, சிறப்பு பகுதி என்கிற அடிப்படையில் அந்த வரைவினை தமிழ்நாடு பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். படித்த பெருமக்களே அதனை பார்த்து புரிந்து கொள்ள முடியாத நிலையில் கடகோடியிலே கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற சாதாரண சாமானிய மக்கள் அந்த வழிகாட்டி மதிப்பு வரைவு குறித்து என்ன புரிந்து கொள்வார்கள், அவர்கள் என்ன ஆலோசனை சொல்வார்கள், என்ன கருத்து தெரிவிப்பார்கள் அல்லது என்ன ஆட்சேபனை தெரிவிப்பார்கள்? இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்பொழுது உருவெடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, காலக்கெடு வெறும் 15 நாட்களுக்குள்ளாக அந்த வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமான சந்தேகங்களையும் ஆட்சேபனைகளையும் கருத்துக்களையும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற விதத்துல அவர்கள் ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். இது கிராமப்புறங்களில் கடைக்கோடியில் இருக்கிற பொதுமக்களுக்கு துளியும் பயன்படாது. அவர்களுடைய சொத்தினுடைய மதிப்பு எந்த அளவுக்கு அவர்கள் உயர்த்த போகிறார்கள் அல்லது உயர்த்தி இருக்கிறார்கள் என்கிற தகவல் காமன் பப்ளிக் பொதுமக்களுக்கு தெரியாது. ஆகவே பதிவுத்துறை நீங்கள் இவிஎம் அப்படிங்கிறத எதிர்க்கிறோம், மாற்று கருத்து இல்லை. வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வரணும்னு நம்ம கேட்குறோம். அது எதுக்காக கேட்குறோம்? எல்லோருக்கும் தெரியணுன்றதுக்காக தானே கேட்குறோம். அந்த மாதிரி கிராமப்புறங்களில் விஏஓ அலுவலகங்களில், நகராட்சி அலுவலகங்களில், மாநகராட்சி அலுவலகங்களில், பேரூராட்சி அலுவலகங்களில், ஒன்றிய அலுவலகங்களில், சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களில் அந்தந்த பகுதியில் இருக்கிற சொத்துக்கள் சம்பந்தமான வழிகாட்டி மதிப்பு, கைட்லைன் வேல்யூ குறித்த தகவல்களை விளம்பர பலகை இருக்கு, பொதுமக்களுக்கு வந்து அந்த தகவல் பலகை இருக்கு. அதில் அந்த சொத்தினுடைய விவரங்கள், என்ன மதிப்பு இருக்குது, என்ன தெரு, அது என்ன மதிப்பு, என்ன புலையன், அதுக்கு என்ன மதிப்பு உயர்த்த போறோம் அப்படிங்கிற விவரங்களை வெளிப்படைத்தன்மையோட நீங்க பொதுமக்களுடைய பார்வைக்கு டிஸ்பிளே பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கூட்டமைப்பு வலியுறுத்துகிறது. ஒன்று. அடுத்தபடியாக இன்றைக்கு வந்து பொது அதிகார ஆவணம், விக்கிரய ஒப்பந்த ஆவணம், குடும்பங்களுக்கு இடையே ஏற்படுத்தக்கூடிய பாக பிரிவினையா இருக்கட்டும், தான செட்டில்மெண்டா இருக்கட்டும், விடுதலை ஆவணமா இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஆவணங்களுக்கெல்லாம் பன்மடங்கு கட்டணங்களை உயர்த்தி இருக்கிறது. எங்களுடைய கூட்டமைப்பு என்ன நினைக்கிறது? பதிவுத்துறை வந்து வணிக வரியோடு சேர்ந்து இருப்பதனால வணிகத்துறையாக மாறிவிட்டதாக நாங்கள் கருதுகின்றோம். பொதுமக்கள் பெருமளவிலே மனம் குமுறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் உயர்த்தி இருக்கிற அந்த கட்டணங்கள் எல்லாம் விண்ணை முட்டக்கூடிய அளவிற்கு, கண்ணை கட்டக்கூடிய அளவிற்கு உயர்த்தி இருக்கிறார்கள். இதனால் பொதுமக்கள் பெருமளவிலே பாதிப்பு அடைவார்கள். எங்களை போன்ற கட்டுநர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தேவை இருக்கின்றவர்கள் எங்களிடத்திலே வாங்குவார்கள், நாங்கள் விற்பனை செய்வோம். இப்படி அரசு உயர்த்துகின்ற அத்தனை கட்டணத்தையும் நாங்கள் யார் தலையில் சுமத்த முடியும்? வாங்குகின்ற பொதுமக்களாகிய உங்கள் தலையில் தான் சுமத்த முடியும். ஆகவே இந்த கட்டணங்களை எல்லாம் அரசு கவனத்தில் கொண்டு மக்கள் நலனில் அக்கறையுள்ள அரசாக இது செயல்பட்டு வெகுவாக இந்த கட்டணங்களை எல்லாம் குறைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை எங்களுடைய கூட்டமைப்பு அரசுக்கு முன்வைக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்க அடுக்குமாடி குடியிருப்புகளாக இருக்கட்டும், தனி வீடுகளாக இருக்கட்டும், முதன் முதல்ல வீடுகளை வாங்குகின்ற அந்த பொதுமக்களுக்கு நிலங்களை மாத்திரம் நம்ம பதிவு செய்து கொடுப்போம். ஆனால் கடந்த வருடம் 2023 அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து அப்படி வாங்குகின்ற பொதுமக்களுக்கு குறைந்தபட்சம் இதற்கு முன்பாக ஒரு 50,000 ரூபாய் ஒரு செலவு ஆகும் பதிவு கட்டணம், முத்திரை தீர்வை கட்டணம்னு சொன்னா, தற்பொழுது 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும், அதாவது 200 மடங்குல இருந்து 500 மடங்கு வரைக்கும் உயர்ந்திருக்கிறது. இது பொதுமக்களுக்கு பெரும் சுமையாக இருக்கிறது. அதுபோன்ற பதிவுத்துறையில் இன்றைக்கு ஆள்மாறாட்டம் மூலமும் போலி ஆவணங்கள் மூலமும் பதிவு செய்தால் அதை ரத்து செய்வதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். முறையாக வரைவு தயாரிக்கிற காரணத்தினால் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. போலி ஆவணங்களை பதிவு செய்வதும் பதிவுத்துறை தான், அதை கண்டறிந்து ரத்து செய்வதும் பதிவுத்துறை தான். ஸோ அந்த ரத்து செய்வதற்கான சட்டத்தையாவது சரியாக கொண்டு வந்து பாதிக்கப்படுகிற ஒன்றும் அறியாத அப்பாவி பொதுமக்கள் அந்த பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கு அரசு உடனடியாக ஒரு போர்க்கால அடிப்படையில் அந்த சட்டத்தை மீண்டும் சரியான முறையிலே வரைவினை தயாரித்து நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை எங்களுடைய கூட்டமைப்பு தமிழக அரசுக்கு முன்வைக்கிறது. அதே போன்று பதிவுத்துறையில் எண்ணற்ற பிரச்சனைகள், பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு இன்னல்கள், சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது. இதனை களைவதற்கு முத்தரப்பு குழு, அரசு அதிகாரிகள், எங்களை போன்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் சங்கங்களினுடைய பிரதிநிதிகள், அந்தந்த பகுதியிலே இருக்கிற உள்ளாட்சி பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து சரியான வகையிலே அந்த பதிவுத்துறையில் இருக்கிற பிரச்சனைகளை களைவதற்கு அரசு முத்தரப்பு குழு அமைத்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு முன்வர வேண்டும். இதுபோன்று பதிவுத்துறையினுடைய இணையதளம் ஆன்லைன் 3.0 திட்டத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. தடை செய்யப்பட்ட நிலங்களை எல்லாம் பதிவு செய்வதற்கு தாராளமாக அதில் வழிவகுத்திருக்கிறது. நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்ட நிலங்கள், அதே போன்று வக்பு வாரிய சொத்துக்கள், அதே போன்று இந்து அறநிலைய துறைக்கு, சமய அறநிலைத்துறைக்கு சம்பந்தமான சொத்துக்கள், பல முதலீட்டாளர்களிடமிருந்து முதலீடை பெற்று அந்த PACL நிறுவனம் போன்ற சொத்துக்களை எல்லாம் இன்றைக்கு தாராளமாக பதிவு செய்துவிட்டு பிறகு வாங்கியவர்களை அது மீண்டும் பதிவுக்கு அனுமதிக்காத ஒரு நிலைகள் இருக்கிறது. அதே போன்று டிசி நிலங்கள், டிப்ரெஸ்டு கம்யூனிட்டி பஞ்சமி நிலங்களை எல்லாம் அது குறித்த தகவல்களை நீங்கள் ஆன்லைன் 2.0 என்ற திட்டம் இருக்கிறது, அதில் சரியாக நீங்கள் இன்புட்டே நீங்கள் உள்ளீடே செய்ய முடியாத அளவிற்கு அதை பிளாக் பண்ணீங்கன்னா, தடை செஞ்சீங்கன்னா அப்பாவி பொதுமக்கள் இப்படிப்பட்ட நிலங்களை வாங்க மாட்டார்கள், பாதிக்கப்பட மாட்டார்கள். ஸோ அரசுக்கு வருவாய் வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் எதை வேண்டுமானாலும் பதிவு செய்துவிட்டு பிறகு அதை ரத்து செய்வது, அதனை பிறகு ரத்து நான் பதிவு செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது, இதெல்லாம் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இதனெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று குறைந்தபட்சம் வழிகாட்டி மதிப்பு என்கிற பெயரிலே நீங்க கோவை மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி போன்ற பெரும் மாநகராட்சிகளுக்கெல்லாம் இன்றைக்கு அரசு 1000 ரூபாய் குறைந்தபட்சம் வழிகாட்டி மதிப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. கோவை மாநகராட்சியில பல இடங்கள்ல பல ஏக்கர் நிலம் இருக்கிறது. ஏக்கர் 1.5 கோடி ரூபாய்க்கு கூட இங்க இடம் இருக்கிறது. ஆனால் அதை பதிவு செய்ய போகணும்னா 4.5 கோடிக்கு பதிவு பண்ணணுங்கிற நிலை இருக்குது. அதனால வாங்குகின்றவர்களுக்கு, விற்பவர்களுக்கு முத்திரை தீர்வை பதிவு கட்டணம் பெரும் சவாலாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதுக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம், வருமானத்துக்கு வழி காட்டணும். அது மட்டுமல்ல, அதை விற்கிறதுக்கு மூலதன ஆதாய வரி அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. அடுத்தது 50 லட்சத்துக்கு மேல பதிவு பண்ணா tax deduction source of income TDS என்கிற பிரச்சனை இருக்கிறது. இப்படி பதிவுத்துறையினுடைய இந்த வழிகாட்டி மதிப்பு உயர்வு, முரண்பாடாக இருக்கிற பிரச்சனைகள், அதே போன்று இப்படி முரண்பாடு இருக்கிற இந்த சொத்துக்களை எல்லாம் நீங்க குறைவு முத்திரை தீர்வை சட்டப்பிரிவு 47A(1) அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை, சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த அடிப்படையில் ஆவணங்களை பதிவு செய்து முரண்பாடுகளை களையக்கூடிய வகையில வழிவகை இருந்தது. அதையும் தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசு 47 கிளாஸ் A1லயே ஆவணத்தை பதிவு செய்ய மறுக்கிறது.
இங்க ஒன்றும் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரல, அந்த சட்டத்தை தடை பண்ணல, நீக்கல, மாத்தல. ஆனாலும் சர்வாதிகார போக்கோடு பதிவுத்துறை இந்த ஆவணங்களை எல்லாம் பதிவு செய்ய மறுக்கிறது. ஸோ மக்களுக்காகத்தான் இந்த அரசே தவிர அரசுக்காக மக்கள் இல்லை என்பதை அரசும் பதிவுத்துறையும் புரிந்து கொண்டு பதிவுத்துறை பொதுமக்களுக்கு சேவை வழங்கிட வேண்டும். அதை தவிர்த்து விட்டு வியாபாரத்துறையாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. தன் இஷ்டத்துக்கு சந்தை மதிப்பை விட 2-3 மடங்கு எல்லாம் வழிகாட்டி மதிப்பை உயர்த்தி இருக்கிறது. இதனையெல்லாம் பத்திரிகையாளராகிய நண்பர்கள் நீங்கள் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பொதுமக்கள் நலன் கருதி அரசு பொறுப்பு ஏற்று கனிவோடு பரிசீலித்து மக்கள் நலனில் அக்கறை செலுத்தி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்களின் கோரிக்கை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில இங்க கோவை மாவட்டத்தில் முழுமை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை, மாஸ்டர் பிளானை வந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகு கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த வரைவு பொதுமக்களினுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் சமீப காலமாக 1-2 பொதுமக்களிடமிருந்து நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கடிதத்தை பெற்றுக்கொண்டு அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிப்பதாக பல்வேறு நண்பர்கள் எங்களுக்கு தகவல்களை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை இந்த மாஸ்டர் பிளான் முழுமை திட்டம் மிகப்பெரிய வரவேற்க வேண்டிய ஒரு திட்டம். இந்த திட்டத்தை நீங்கள் சற்று கூர்மையாக கூர்ந்து அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் கருத்துக்களை கேட்டு மீண்டும் ஒரு முறை அது குறித்த தகவல்களை வெளிப்படையாக சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அலுவலகங்கள், அரசு அலுவலகங்களிலே வெளிப்படைத்தன்மையோடு அனைத்து மக்களும் பார்வையிடக்கூடிய வகையில நீங்க அந்த தகவல்களை வெளியிட்டு அந்த அடிப்படையில பொதுமக்களிடத்திலிருந்து ஆட்சேபனைகள் இருந்தாலோ கருத்துக்கள் இருந்தாலோ ஆலோசனைகள் இருந்தாலோ பெற்று அந்த அடிப்படையில் இந்த முழுமை திட்டத்தை வந்து நீங்கள் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை எங்களுடைய கூட்டமைப்பு முன்வைக்கிறது. அதே போன்று இந்த கோவை மண்டலம் மலைகள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு மண்டலமாக இருக்கிறது. இந்த மலைப்பகுதிகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏற்கனவே அன்அப்ரூவ்டு லேஅவுட் அனுமதியற்ற வீட்டுமனை பிரிவுகளுக்கெல்லாம் நீங்கள் அந்த சிறப்பு வரன்முறை சட்டத்தை வந்து கொண்டு வந்து அது காலம் முடிவுற்றது. அதை மீண்டும் அந்த காலத்தை வந்து ஒரு 6 மாத காலம் நீடித்து கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, நீங்க மலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களை மாத்திரம் இப்ப டிஃபைன் பண்ணியிருக்கிறீங்க, வரையறுத்திருக்கிறீங்க. நீங்க அந்த 500 மீட்டருக்குள்ள இருக்கிற புலையன்களின் அடிப்படையில் அதை வரையறுத்து மீதி இருக்கிற பகுதிகளுக்கெல்லாம் இங்க ஃபேக்டரிஸ் ஆகட்டும், இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், ரெசிடென்ஷியல் குடியிருப்புகளாகட்டும் வளர்ச்சி அடைவதற்கு ஏதுவாக அரசு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்று தமிழ்நாடு ஒருங்கிணைந்த அபிவிருத்தி மற்றும் மேம்பாடு சட்டத்தில் TNCDBR Tamil Nadu combined building development ரூல்ஸ்ல மலைகளுக்கு வந்து விதிகள் பொருந்தலை. அதனால மலை பகுதிகளுக்கென தனியாக ஒரு பொது விதிகளை உருவாக்கிட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிற வீட்டுமனை பிரிவில் இருக்கிற அந்த கம்யூனிட்டி ஹால்னு சொல்லுவோம், சமுதாய கூடம், பள்ளிகள், அதே போன்று ஹெல்த் சென்டர், ஹாஸ்பிட்டல், மருத்துவமனை, சுகாதார மையங்கள் எல்லாம் இப்போ ரிவைஸ்டு பிளான் நம்ம போகும் பொழுது நீங்கள் அதுக்கு புதுதாக OSR விடணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். பழைய சட்டத்தின்படி அனுமதி பெற்றவைகளை பழைய சட்டத்தின்படியே ஜஸ்ட் லேண்ட் யூஸ் மேப்பை மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு தானியங்கி பட்டா திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை வருவாய்த்துறை வெளியிட்டு பொதுமக்களுக்கு ஒரு சிறப்பான முறையில் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் பலர் அந்த பத்திரங்களை பதிவு செய்த பிறகும் தங்களுடைய பட்டா மாறுதல் நடைபெறவில்லை என்று சொல்கிறார்கள். ஸோ அந்த அரசினுடைய அந்த இணையதளத்தில், வருவாய்த்துறையினுடைய இணையதளத்தில் இருக்கிற அந்த குளறுபடிகளை, கோளாறுகளை சரி செய்து அந்த தானியங்கி பட்டா திட்டத்தை சிறப்பான முறையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு கிராம நத்தம் பட்டா சம்பந்தமான பல்வேறு தகவல்களை இன்றைக்கு அரசு இணையதளத்திலே பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அந்த கிராம நத்தத்தை ரயத்துவாரி நத்தம், கிராம நத்தம் என்கிற இரண்டு தலைப்பின் அடிப்படையில் மாத்திரம் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். ஆனால் கிராம நத்தத்தினுடைய வகைப்பாடுகளை நாம் கணக்கிடும் பொழுது உட்பிரிவுகள் 24க்கும் மேல் வருகிறது. அப்ப அந்த கிராம நத்தத்திலிருந்து அரசு நத்தம்னு போட்டதுனால கிராம நத்தத்தில் வீடு கட்டி குடியிருக்கிற பொதுமக்கள்லாம் அச்சமடைந்திருக்கிறார்கள். அதனை சரி செய்வதற்கு அரசு முன்வர வேண்டும். அதே போன்று கட்டுநர்கள் புதிய வீடுகளை கட்டுவதற்கு 1A என்று சொல்லக்கூடிய ஒரு மின் இணைப்பு கோரி விண்ணப்பிக்கும் பொழுது அதற்கான மீட்டர் இல்லை, மீட்டர் பற்றாக்குறை இருக்கிறது, மீட்டர் வந்ததுக்கு பிறகு நீங்க விண்ணப்பிங்கன்னு சொல்லி அலக்கழிக்கப்படுகிறார்கள். ஸோ அதனால் அந்த மின் இணைப்பு பெறுவதற்கு நீங்க போர்க்கால அடிப்படையில் மீட்டரை விரைவில் வாங்கி 15 தினங்களுக்குள்ள புதிதாக கட்டப்படுகின்ற கட்டிடங்களுக்கு தேவையான அந்த 1A மின் இணைப்பை வழங்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பொதுமக்களே மின் மீட்டரை வாங்கி பொருத்தி கொள்ளக்கூடிய வகையில் ஒரு ஆப்ஷன், ஒரு வழிவகையை செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையும் இந்த கூட்டமைப்பு முன்வைக்கிறது. அதே போன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில சமீபத்தில் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிடத்தினுடைய அளவு கிரவுண்ட் பிளஸ் 3 ஃப்ளோர்ஸுக்கு 12 மீட்டர் இருந்தால் அதை இப்போ 2 மீட்டர் உயர்த்தி 14 மீட்டராக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதற்கு எங்களுடைய கூட்டமைப்பு அரசுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. அதே போன்று புதிய வீட்டுமனை பிரிவை அமைப்பதற்கு அணுகு சாலை பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் கிராமப்புறங்கள்லன்னு கொடுத்துருக்குறாங்க. பேரூராட்சி பகுதியில் 6.5 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. நகர்ப்புறங்கள்லையும் பிற பெரிய அர்பன் வில்லேஜ் அப்படின்னு சொல்லி கிராமங்கள்லையும் நீங்கள் 7 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க.
இதற்காக முதல்ல எங்களுடைய கூட்டமைப்பு வீட்டு வசதித்துறைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, நீங்கள் அனைத்து பகுதிகளிலுமே புதிய வீட்டுமனை பிரிவை துவக்குவதற்கு குறைந்தபட்சம் அணுகு சாலை 6 மீட்டர் என்கிற திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்று அனுமதியற்ற வீட்டுமனை பிரிவில் குறைந்தபட்சம் 50,000 சதுரடிக்குள்ள விற்கப்படாத மனைகளினுடைய பரப்பளவு இருந்தால் அதற்கான திறந்தவெளி நிலத்திற்கான கட்டணத்தை செலுத்தக்கூடிய வகையில் வீட்டு வசதித்துறை வழிவகை செய்திருக்கிறது. அதற்காக எங்களுடைய கூட்டமைப்பு வீட்டு வசதித்துறைக்கும் அரசுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது. அதே போன்று கிரவுண்ட் பிளஸ் 3 ஃப்ளோர்ஸில் 8 வீடு வரைக்கும் கட்டக்கூடிய 750 சதுர மீட்டருக்குள் இருக்கிற பரப்பளவு கொண்ட இடத்திற்கு கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் பணி நிறைவு சான்று பெறுவதிலிருந்து விலக்கு அளித்து ஒரு திட்டத்தை அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. அதற்காக எங்களுடைய கூட்டமைப்பு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது. இதுபோன்று எண்ணற்ற பிரச்சனைகள் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலும் இருக்கிறது. அதில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில coimbatore LPA மாதிரி இருக்கு. அதே போல coimbatore அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி இருக்கிறது. இப்படிப்பட்ட குழுக்களில் எங்களுடைய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்களை உறுப்பினர்களாக நியமித்து மக்களுக்கு பொருந்தாத சட்ட திட்டங்களை மாற்றி அமைப்பதற்கும் எளிமைப்படுத்துவதற்கும் அரசு எங்களுடைய கூட்டமைப்பினுடைய உறுப்பினர் ஒருவரை அந்த குழுவிலே உறுப்பினராக இணைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் எங்களுடைய கூட்டமைப்பு முன்வைக்கிறது. ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்க.
சார், நீங்க இப்போ இந்த பத்திரப்பதிவுத்துறை சொன்னீங்க, 3.2 ப்ராப்ளம். இப்போ வணிக வரித்துறையிலிருந்து பத்திரப்பதிவுத்துறை ரெண்டு தனியாக என்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு சார். அப்படி வந்தால் எப்படி இருக்கும்?
இல்லை, அப்படி வந்தாலும் பதிவுத்துறை பதிவுத்துறையா செயல்பட்டா பரவாயில்ல, நல்லதுன்னு சொல்றோம். துறைகள் தனியாக பிரிக்கப்பட்டாலும் செயல்கள் செயல்களா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்றோம்.
அரசு வேலையில் அரசு அதிகாரிகள் வந்து தவறான வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க.
தலை சரியா இருந்தா மீதி எல்லாம் சரியா இருக்கும் சார். அது எது நீங்களே முடிவு பண்ணிக்கங்க சார்.
பல்வேறு கோரிக்கைகளை இப்போ வச்சுட்டு வரீங்க. நீங்க இது சம்பந்தமா அரசு நேரடியாக முறையிட்டு இருக்கீங்க.
பல கடிதங்கள் தினந்தோறும் நீங்க இந்த கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறை சார்ந்த ஃபோரம்ல, கூட்டமைப்புல, சங்கங்கள்ல நீங்க எப்பொழுதுமே அறிக்கையும் கோரிக்கையும் நீங்க பாராட்டும், நீங்க நல்லது செஞ்சா பாராட்டவும் செய்யறோம், பார்த்திருப்பீங்க. மக்களுக்கு பொருந்தக்கூடிய சட்டங்களை, நல்ல சட்டங்களை மக்களுக்கு எளிமையான முறையில நீங்க ஒற்றை சாளர முறையிலலாம் திட்டம் கொண்டு வந்தீங்க, நாங்க பாராட்டணும், வாழ்த்தணும். அதே போன்று பதிவுத்துறையில நீங்க பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தீங்க, நாங்க ஆதரிச்சோம், பாராட்டணும். எல்லா நேரத்திலையும் நாங்க ஆதரிக்கணும், உங்களை ஆராதிக்கணும், உங்களை பாராட்டணுங்கிற அவசியம் இல்லை. மக்களுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வரும்பொழுது அதை சுட்டி காட்டணும். முத்தமிழறிஞர் கலைஞர் என்ன பண்ணுவாருன்னா, நீங்க கூட இருந்து பாராட்டுகின்றவர்களை விட எதிர் வரிசையிலிருந்து மக்கள் நலன் சார்ந்து முன்வைக்கின்ற யார் அது குற்றச்சாட்டுகளாகவோ அவர்கள் வைக்கின்ற விதம் எவ்வாறு வேண்டுமானாலும் இருக்கலாம், அது மக்கள் நலனுக்கு எதிரானதா அதை உள்வாங்கிக் கொண்டு அந்த பிரச்சனைகளை களைந்து மக்களுக்கு அதை சரி செய்து அந்த சரியான திட்டங்களை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்டி மிக சிறப்பான முறையில செயல்பட்டவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில் வந்திருக்கிற இந்த ஆட்சியாளர்களும் அதனை பின்பற்றி மக்கள் நலன் அக்கறை செலுத்தி செயல்பட வேண்டும் என்கிறது தான் எங்களுடைய விருப்பம், எங்களுடைய கோரிக்கை.
சார், விரைவில் வந்து ஊரக உள்ளாட்சி துறையில் வர வேண்டும். அதில் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எதிர்கொள்கிறீங்க?
சரியா சொன்னீங்க சார். இன்றைக்கு ஊரக உள்ளாட்சி துறையில மிக பெரும் பிரச்சனை எங்களுக்கு இருக்கிறது. எங்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த வீடு கட்டுகின்ற பொதுமக்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கிறது. ஏன்னு சொன்னா, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை நகர இங்க இருக்கக்கூடிய அதே போல Coimbatore urban development authority DTCP வெறும் கொள்கை அளவிலான ஒப்புதல் மட்டும்தான் கொடுக்குது. ஆனால் இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள், இந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், இந்த நகராட்சி சேர்மனுங்க, மாநகராட்சி சேர்மனுங்களா வானத்திலிருந்து குதிச்ச மாதிரி தாய் வயிற்றிலிருந்து இவங்கெல்லாம் பிறக்கல போல தெரியுது. இவர்களெல்லாம் எங்களை தொழில் முனைகின்றவர்களை ஊக்குவிக்காமல், சப்போர்ட்டிவா இல்லாம எங்களை நசுக்கக்கூடிய வகையில் எங்கள் தந்தைக்கு இவர்களெல்லாம் உடன் பிறந்த, எங்களோட உடன் பிறந்தவர்கள் போல எங்களுக்கு பங்கு வந்துடுறாங்க. ஒரு ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா கொடுங்க இறுதி ஒப்புதல் கொடுப்பதற்கு. அவர்கள் கையொப்பம் இடுவதை கூட ஒரு டிராயிங் வரைகிற மாதிரி அரை மணி நேரம் கையெழுத்து போடுற படிக்காத ஒரு தலைவர்களிடத்துல கோடிக்கணக்கில் முதலீடு செய்து வியாபாரத்தை முன்னெடுக்கிற நாங்கள் எல்லாம் கூனி குறுகி கை கட்டி இறுதி ஒப்புதல் கொடுக்க வேண்டிய நிலைக்கு எங்களை இந்த அரசு தள்ளி இருக்கிறது. சோ இறுதி ஒப்புதலை TNCDPRல டீம்டு அப்ரூவ்டு என்று சொல்லி ஒரு காலம் இருக்கிறது, ஒரு விதி இருக்கிறது. அந்த டீம்டு அப்ரூவ்டு என்பது தானியங்கி அங்கீகாரம், automatic approval or deemed approval. இந்த அப்ரூவல சிங்கிள் விண்டோ சிஸ்டம், ஒற்றை சாளர முறையை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் நகராட்சி நிர்வாகம், மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி அனைத்தையும் ஒருங்கிணைத்து 15 நாட்கள் கால அவகாசம். இறுதி ஒப்புதலை நாங்க கொடுத்தோம்னா, நீங்க பஞ்சாயத்து தலைவர் அவர் என்னமோ பெரிய BE ME முடிச்சவர் மாதிரி இந்த சாலைகள் சரியில்லை, இது தரம் இல்லை என்று சொல்கிறார். நீங்க அரசு மிக தெளிவாக ஒரு வழிகாட்டி மதிப்பு கொடுத்து விட்டது, இந்த கல்லூரி சான்று கொடுத்தால் போதும் என்று சொல்லி நாங்கள் அந்த தரச் சான்றிதழ் வாங்கி கொடுத்த பிறகும் அவர் தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கும் இறுதி ஒப்புதல் கொடுத்துவதற்கும் எங்களை நடையாய் நடக்க வைக்கிறார், பாடாய் படுத்துகிறார். எங்களால் நிம்மதியாக தொழில் பண்ணவே முடியல. இறுதி ஒப்புதலை தயவு கூர்ந்து ஒற்றை சாளர முறையில கொண்டு வந்து டிடிசிபியே கொடுத்தாலும் நாங்க வரவேற்போம். டிடிசிபியே கொடுக்கட்டும், டிடிசிபி கொடுக்குது. நீங்க பஞ்சாயத்து தலைவர்கள், நகராட்சி சேர்மன்கள் அவங்க டெக்னிக்கலா, அவங்களா தொழில்நுட்பம் தெரிந்தவர்களா, அவர்களாம் படித்தவர்களா சொல்லுங்க பார்ப்போம். படித்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். ஆனால் என்னமோ இந்த துறை சார்ந்து பொறியாளர்கள் படித்தவர்களை போன்று அவர்கள் இது தரம் இல்லை, இதை எப்படி செய்யணும், அப்படி செய்யணும், விதி மீறிட்டீங்க, அதை மீறிட்டீங்கன்னு சொல்லி எங்களை பாடாய்படுத்தி எடுக்கிறார்கள். இவர்களெல்லாம் என்னமோ நேர்மையின் சிகரம் மாதிரி, இவர்களெல்லாம் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அப்படி எங்களை வந்து பாழாய்படுத்துகிறார்கள். அதனால இறுதி ஒப்புதலை தயவு கூர்ந்து அரசு கவனத்தில் கொண்டு 15 நாட்களுக்குள்ள நாங்கள் இறுதி ஒப்புதல் கோரி விண்ணப்பித்தால் 15 நாட்களுக்குள்ள எங்களுக்கு இறுதி ஒப்புதல் கிடைக்கிறதுக்கு உறுதிப்படுத்தணுங்கிறதா பிரதானமான கோரிக்கை. இது
8 வீடுகள்ல ஒரு கமர்ஷியல் இருந்தா கொடுக்கறது இல்லை. 8 வீடுகள் கொடுக்குறாங்க, என்ன வச்சு வேண்டாம்.
இல்லை, இது முழுக்க முழுக்க குடியிருப்பு பகுதி சம்பந்தமா, குடியிருப்புகளுக்கு மட்டும்.
கமர்ஷியல் இருக்கிற வீடுகளுக்கு ஒப்புதல் போடாம நிறைய வீடு பெண்டிங்ல இருக்கு. இபி வாங்க முடியாம, வாட்டர் வாங்க முடியாம பெண்டிங்ல இருக்கு. அதுக்கு பின்பற்றதா சேர்த்து ஏதாவது?
இல்லை, நீங்க சொல்றது வந்து சார் அனுமதியற்ற கட்டிடங்களை சொல்றீங்க அல்லது விதிமீறிய கட்டிடங்களை சொல்றீங்க.
இப்ப எட்டு வீடு
விதிக்குட்பட்டு சரியா கட்டி இருந்தால் ரெசிடென்ஷியலுக்கு மட்டும்தான் சார் சிசி பெற வேண்டிய அவசியம் இல்லை. கமர்ஷியலுக்கு கட்டாயம் நீங்க பணி நிறைவு சான்று பெற்று தான் ஆகணும். ஸோ அது விதிக்குட்பட்டு கட்டி இருந்தீங்கன்னா நீங்க பணி நிறைவு சான்று கொடுத்துட்றாங்க. விதிமீறி கட்டப்பட்ட கட்டிடங்கள், ஏன்னா அரசு வந்து நீங்க சரியா கட்டிடத்தை கட்டும் பொழுதே விதிக்குட்பட்டு கட்டணும்னு சொல்லி இருந்தால், அதை மானிட்டரிங் பண்ணி இருந்தால், கார்பரேஷன் ஏஇங்க ஜேஇங்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும் போதே அதை நீங்க கட்டுக்குள்ள கொண்டு வந்திருந்தால் இப்படி விதிமீறிய கட்டிடங்கள் மாநிலம் முழுவதும் பல லட்சம் கட்டிடங்கள் உருவாகி இருக்காது. இன்றைக்கு அதுக்கு கூட அந்த விதிமீறிய கட்டிடங்களுக்கு ஒரு மனை வரன்முறை சட்டம் போன்று கட்டிட வரன்முறை சட்டத்தையும் கொண்டு வந்து அதுக்கும் அரசாணைகளை வெளியிட்டார்கள். அதுல விதி வந்து 113C என்று சொல்லி ஒரு விதி இருக்கிறது. அதுவும் நீதிமன்றத்திலே தடை இருக்கிறது. அரசும் இது சம்பந்தமாக சரியான கொள்கை முடிவு எடுத்து இந்த சட்டத்திட்டங்களை வகுத்து அந்த அனுமதியற்ற கட்டிடங்களுக்கு கூட நீங்க வரன்முறை சட்டத்தை, சிறப்பு வரன்முறை சட்டத்தை கொண்டு வந்து அனுமதி அளிப்பதற்கான வழிமுறையை வந்து செய்யணும் அப்படிங்கிறதா எங்களுடைய கோரிக்கை.
லட்சக்கணக்கான பில்டிங் அந்த மாதிரி இருக்குதுங்க. ரெண்டு வீடு இருக்கும், ஒரு கடை வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு
அரசு தான் சார் சரியான கொள்கை முடிவு எடுத்து அவங்க பிரச்சனையை கவனத்தில் கொண்டு மக்கள் நலனில் அக்கறை செலுத்தி அவங்க பிரச்சனைகளை தீர்க்கணும்னு தான் சொல்றேன்.
Garuda Voice.